உலகமே அதிரும் ஒரு செய்தி. ஒரு நாட்டின் அதிபரை அந்த நாட்டுக்குள்ளேயே புகுந்து அமெரிக்கா சிறைப்பிடித்துள்ளது. இது கற்பனையல்ல. இன்று அதிகாலை வெனிசுலாவில் நடந்த நிஜமான போர் நடவடிக்கை. donald trump, இந்த பெயர் மீண்டும் உலக வரைபடத்தை மாற்றத் தொடங்கிவிட்டது. வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோவும் அவரது மனைவியும் இப்போது அமெரிக்காவின் பிடியில். நள்ளிரவில் கரக்கஸ் நகரில் விழுந்த குண்டுகள் வெறும் கட்டிடங்களை மட்டும் தகர்க்கவில்லை, ஒரு நாட்டின் இறையாண்மையையே தகர்த்திருக்கிறது. இது உங்களுக்கு புரியும்படி சொல்ல வேண்டுமென்றால், 1989-இல் பனாமாவில் என்ன நடந்ததோ அதே வரலாறு இன்று மீண்டும் திரும்பியிருக்கிறது. இதைப்பற்றி யாருமே சொல்லாத பல ரகசிய தகவல்களைத்தான் இந்த வீடியோவில் பார்க்கப் போகிறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது போன்ற உலகளாவிய அதிர்ச்சி தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்கும் இடையே அப்படி என்னதான் பகை? இரண்டு நாடுகளுக்கும் இடையே கடல் இருந்தாலும் அமெரிக்காவின் அமைதியை குலைப்பது வெனிசுலாவிலிருந்து வரும் போதைப்பொருள் கடத்தல்தான் என்பது டொனால்டு ட்ரம்பின் வாதம். சும்மா சொல்லவில்லை. மதுரோவை பிடித்து தருபவர்களுக்கு 438 கோடி ரூபாய் பரிசுத் தொகை அறிவித்திருந்தார் ட்ரம்ப். இன்று நள்ளிரவு, சரியாக ஜனவரி 3ஆம் தேதி, அமெரிக்க போர் விமானங்கள் வெனிசுலா தலைநகர் கரக்கஸில் நுழைந்து 7 முக்கிய இடங்களில் குண்டு வீசின. மெயின்ஸ்ட்ரீம் மீடியாக்கள் வெறும் தாக்குதல் என்று மட்டும் சொல்லும் நிலையில் நாம் இங்கே கவனிக்க வேண்டியது ஒரு மிக முக்கியமான விஷயம். இது ஏதோ திடீரென்று நடந்ததல்ல, இதற்காக பல மாதங்களாக திட்டம் தீட்டப்பட்டது. இப்போது இந்த வரலாற்று பின்னணியை பாருங்கள். 1989 டிசம்பர் மாதம் பனாமா அதிபர் மானுவேல் நோரியேகாவை அமெரிக்கா இதே பாணியில்தான் தூக்கியது. அன்று ஆபரேஷன் ஜஸ்ட் காஸ். இன்று பெயர் என்னவென்று தெரியவில்லை, ஆனால் செயல் ஒன்றுதான். நோரியேகா ஒரு காலத்தில் அமெரிக்க உளவுத்துறையான சிஐஏவின் ஏஜென்ட். ஆனால் அவர் தகவல்களை கியூபாவுக்கு விற்கத் தொடங்கியதும் அமெரிக்கா அவரை ஒழிக்க துணிந்தது. மதுரோவும் அதே போன்ற ஒரு இக்கட்டான சூழலில்தான் இப்போது இருக்கிறார். ஜனவரி 3 ஒரு தற்செயல் நிகழ்வா? நண்பர்களே, இங்கேதான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்கிறது. நோரியேகாவை அமெரிக்க படைகள் சிறைப்பிடித்த அதே ஜனவரி 3ஆம் தேதிதான் இன்று மதுரோவும் கைது செய்யப்பட்டுள்ளார். இது ட்ரம்பின் திட்டமிட்ட சிக்னலா? இது எதேச்சையாக நடந்தது என்று நினைக்கிறீர்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. வெனிசுலா ஒரு காலத்தில் அமெரிக்காவுக்கு மிக நெருக்கமான நாடு. ஆனால் எண்ணெய் வளம் மற்றும் அரசியல் அதிகாரப் போட்டி இன்று அவர்களை எதிரிகளாக்கி இருக்கிறது. அமெரிக்காவின் இந்த அதிரடி நடவடிக்கையால் கச்சா எண்ணெய் விலை உயருமா? இந்திய பொருளாதாரம் பாதிக்கப்படுமா? அதிபர் மதுரோவுக்கு இனி என்ன நடக்கும்? 1992-இல் நோரியேகாவுக்கு 40 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது போல மதுரோவும் அமெரிக்க நீதிமன்றங்களில் போதைப்பொருள் கடத்தல் வழக்குகளை சந்திக்க நேரிடும். இந்த சம்பவம் நமக்குச் சொல்லும் பாடம் ஒன்றுதான். உலக அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை.
உலக அரசியலை தொடர்ந்து கவனியுங்கள். இது உங்கள் பாக்கெட்டை, அதாவது பெட்ரோல் விலையை நேரடியாக பாதிக்கும். அமெரிக்காவின் இந்த ஒருதலைப்பட்டமான நடவடிக்கையை சர்வதேச சமூகம் எப்படி பார்க்கிறது என்பதை பாருங்கள். இந்தியாவின் நிலைப்பாடு என்ன என்பதை உற்று நோக்குங்கள். அமெரிக்காவின் இந்த செயல் சரியா தவறா? ஒரு நாட்டின் அதிபரையே இப்படி தூக்குவது நியாயமா? உங்கள் கருத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.